നോൺപുടിയ സിപ്പുകൾ പതിവ് കേളു അതോ அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு ஆலமின் நரக நெருப்பிலிருந்து எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் அல்லாஹ் அல்லாஹு ஆலமின் அந்த நோன்பின் மாதமாக இதை ஆக்கியிருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்ல அலை வசல்லம் சொன்னார்கள் امام بخاري رحمه الله بديو سيغيره ابو هريره رضي الله عنه وقال كور وداه من صام رمضان من صام رمضان ايمانا واحتسابا மாதத்திலே நோன்புகளை நோர்கிறார்களோ அவர்கள் முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது சொன்னார்கள் யார் இந்த ரமதானுடைய இரவுகளிலே நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது

உங்களிடத்தில் இந்த ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறார்கள் ஷஹுருன் முபாரக் ஷஹருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் ஷஹுருன் முபாரக்

தீங்குகள் விலங்கிடப்படுகிறது அல்ஃபி ஷஹரின் இந்த அல்லாஹ் அல்லாஹ் இடத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்தது அல்லாஹுடைய தூதர் முஹமது ரசூல்லா சொல்லு வசல்லம் சொன்னார்கள் அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம் நோன்பை தவிர ஹூவலி ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அசி அஜிசிபி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் ஏன் எத உஷகு வதகு வக்லகு வசுர்பகு மின் அஜிலி அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் வஸ்ஸுயா முஜுன்ன ஐய காயா நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனோயிச்சில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்கள் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு சைத்தானுடைய தீண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் இதற்கு இரண்டு அருத்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் எருபுஸ் என்றால் முதல் அருத்தம் அஜிம அல் ஜிமா பெண்களோடு சேர சேரக்கூடிய பழக்கத்தை இந்த பகல் ரமதானுடைய பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள் இரண்டு அல் ஃபுஹ்ஷு மினல் கௌலி வல் ஃபஅல் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹனுடைய தூதர் சொன்னார்கள் உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் பியது

நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது சொல்லுகிறார்கள் கேளுங்கள் இரண்டு சந்தோஷம் சந்தோஷம் இருக்கிறது ஒரு காலையில் இருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே தன்னுடைய அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட இதை விட இதை கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்த கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை என்று பரிசுத்தப்படுத்தினானோ இரண்டு அந்த ரப்பை கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதம் அவனுக்கு கொடுக்கும் தூதர் முஹம் ரமதானுடைய முதல் இரவு வந்துவிட்டால் விலங்கிடப்படுகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நரகத்தின் கதவை அடைகிறான்

முன்னேறுங்கள் முன்னேறி தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை நிக்கிற செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே அல்லாவிடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கர்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் அதிகப்படுத்துங்கள் முன்னேறுங்கள் குரு அதிகப்படுத்து விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அல்லாவின் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் இரவிலே இவ்வளவு கண்ணியமிக்க மாதத்திலே பாவங்களை செய்வதில் இருந்து குறைத்து கொள்ளுங்கள் விடுபவர்களே தொழுகைகளை அலட்சியமானவர்களே ஜமாத்துடைய தொழுகைகளை விட்டு விலங்குபவர்களே குரானுடைய திலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே மனனம் செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே ஜிக்கரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை எல்லாவுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே அக்கோசர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒளி இல்லாஹி ஓ தோக்கா உமினன்னார் அல்லாஹ் இடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறாள் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்திலே இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த பாக்கியத்தை மக்களி பாடகர் கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூல்ல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லம் சொன்னாகின் அஹமது அல்லாஹவுடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லம் சொன்னாகன் அஸ்யாம உள் குரானும் எஸ்ப அநிலில் ஆமதியவுமல் கய்யாம நாளை மறுமையிலே குர்ஆனும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் குரான் கூறும் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் தூக்கத்தில் இருந்து தூக்கத்திலிருந்து கொண்டு இந்த குரானை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள் கூறும் நோன்பு கூறும் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் الله அலை الله சொன்னார்கள் இன் ஜன்னதி பாபா சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது ய்காலு லஹு அர்ரியான் அந்த வாசல் அழைக்கப்படும் அர்ரியான் என்று யத்குலு மின்ஹு ஸாயிሙன யௌமல் kıயாமா நோன்பாளிகள் அந்த வாசலின் வழியாக உள்ளே நுழைவார்கள் தவிர வேறு யாரும் அந்த வாசலிலே நோன்பாளிகள் எங்கே அவர்கள் நுழைவார்கள் அவர்களில் இறுதியானவர் நுழைந்து விட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அல்லாவுடைய தூதர் முகமது அடுக்கிக் கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை முகமது ரசூலுல்லா சொல்லு செல்ல சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தோம் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும்